வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிற மாதிரி மாலத்தீவுக்கு ஒரு சரியான அடி ஒன்று விழுந்திருக்கு. எங்களுடைய இராணுவத்துக்கு வந்து இந்த திறமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு India வை கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கு. மாலத்தீவு வந்து அந்தர் பெல்ட்டி அடிச்சிருக்காங்க. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் இதனால செம்ம குஷியில வந்து India இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, India வை கண்டு குறிப்பாக பிரதமர் Modi அவர்களை பார்த்து நடுங்குது China. அதனால China வந்து பல குழப்பங்களை வந்து செஞ்சிருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங் ஒன்றா கொடுத்திருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பாக்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவம் வந்து முழுமையாக வெளியேறி சில நாட்கள் ஆகியுள்ள நிலையில India வழங்கிய மூன்று விமானங்களை இயக்கும் திறன் கொண்ட விமானிகள் வந்து மாலத்தீவு ராணுவத்திடம் இல்லை அப்படிங்கிறத அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் காசன் மௌமூன் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த சில காலமாக மோதல் போக்கு நிலவிட்டு வருவது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத அந்த நாட்டுடைய அதிபர் மொய்சு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. இந்த சூழல்ல தான் மாலத்தீவில் இருந்த அனைத்து இந்திய ராணுவத்தினரும் சமீபத்தில் வெளியேறினாங்க. இது தொடர்பான விளக்கத்தை மாலத்தீவு அதிபர் அலுவலகத்துல அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் காசன் மௌமூன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. அப்போது பேசும்போது அவர் India வழங்கிய விமானங்களை இயக்கும் திறன் மாலத்தீவு ராணுவத்திடம் இல்லை அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டாரு. இது தொடர்பாக செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய ராணுவத்தால் வழங்கப்பட்ட மூன்று விமானங்களை இயக்கும் திறன் கொண்ட விமானிகள் வந்து மாலத்தீவு ராணுவத்துல யாருமே இல்லை. சில வீரர்கள் வந்து இந்திய விமானத்தை இயக்கும் பயிற்சியை தொடங்கியிருந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் பயிற்சியில பல்வேறு நிலைகளை கடக்க வேண்டியிருந்ததுனால பல்வேறு காரணங்களால நம்முடைய வீரர்களால அதை முடிக்க முடியல. இதனால இந்திய விமானங்களை இயக்கும் லைசன்ஸ் வந்து மாலத்தீவு ராணுவத்துல யாருக்குமே இல்லை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மாலத்தீவு அதிபராக எப்போது முயிசு அதிபராக பதவியேற்றாரோ அப்போது முதலே இரு தரப்புக்கும் இடையே மோதல் தான். தீவுகள் கூட்டமான மாலத்தீவுல ஒரு தீவுல யாருக்காவது உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவர்களை எளிதாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்றதுக்கு தான் இந்த விமானங்களை India வந்து வழங்கியிருந்தாங்க. அதை ஆப்ரேட் செய்யறதுக்கு தான் இந்திய ராணுவத்தினர் சுமார் எண்பது பேர் வந்து மாலத்தீவுல இருந்தாங்க. இருந்தாலும் சீன ஆதரவு நிலைப்பாடு கொண்ட முய்சு எப்போது அதிபராக பதவியேற்றாரோ அப்போது முதலே இந்திய ராணுவம் அங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தினாரு. அங்கே மொத்தம் மூணு ராணுவ தளங்கள் உள்ள நிலையில அனைத்து வீரர்களுமே மே பத்தாம் தேதிக்குள்ள வெளியேற வேண்டும் அப்படின்னு முய்சு கேட்டுக்கொண்டாரு. இதனையடுத்து இந்திய ராணுவமும் அனைத்து வீரர்களையும் வாபஸ் பெற்றுவிட்டது. இந்திய ராணுவத்துக்கு பதிலாக விமானத்தை இயக்க ராணுவம் சாராத வல்லுநர்களை India அனுப்பியிருக்காங்க. ஏன் இந்தியர்கள் வர வேண்டும், அதற்கு பதிலாக மாலத்தீவு ராணுவ வீரர்களே இந்த விமானத்தை இயக்கலாமே அப்படிங்கிற கேள்விக்குத்தான் அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இப்படி பதிலளிச்சிருக்கிறாரு.
இந்திய ராணுவம் வெளியேறிய போதிலும் செனகியா ராணுவ மருத்துவமனையில் இருக்கும் இந்திய மருத்துவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றும் எண்ணம் எதுவும் இல்லை அப்படின்னு மாலத்தீவு அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இந்திய ராணுவம் மாலத்தீவுல இருந்து வெளியேறியுள்ள நிலையில அதற்கு பதிலாக ராணுவத்தை சாராத வல்லுநர்கள் அந்த விமானங்களை இயக்க மாலத்தீவு சென்றிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதனால India இல்லாம அணுவும் அசையாது அப்படிங்கிறத மாலத்தீவு இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவை பகைத்து கொண்டால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத India வந்து சொல்லாம செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதனால நன்றி கெட்ட நன்றியை மறந்த மாலத்தீவு அதிபருக்கு கண்டிப்பாக India பாடம் புகட்டியே ஆக வேண்டும். India வந்து எதையுமே வாண்டடா போய் செய்ய வேண்டியதில்லை. கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிற மாதிரி மாலத்தீவுக்கு கடவுள் வந்து அடுத்தடுத்த அடியை கொடுப்பாரு. இதை கண்டு மாலத்தீவு அரண்டு போய் India கிட்ட ஓடி வரும். அதற்கான நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய வடக்கு எல்லை வந்து காரகோரம் பாஸ். இந்த கணவாய் வந்து இமயமலையுடைய உச்சியிலிருந்து முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்பே வந்துவிடுது. இந்த காரகோரம் கணவாயினை ஒட்டிய பகுதிகளில் ஐயாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இந்திய நிலத்தை பாகிஸ்தான் வந்து China கிட்ட கொடுத்துருச்சு. இங்கு China வந்து பல்வேறு கட்டுமானங்களை செஞ்சுட்டு வர்றாங்க. மூன்றாவது முறையாக Modi பொறுப்பேற்றதும் இந்த பணிகளை முற்றிலும் முடக்கி விடுவாங்க. இந்த இடங்களை மீட்கவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதனால இப்போது இங்கு பாகிஸ்தான் மூலம் China வந்து தீவிரவாத தாக்குதல்களை தொடங்கியிருக்காங்க. அதாவது ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்ச் மற்றும் மெந்தார் ஆகிய இடங்கள்ல இந்திய விமானப்படை மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்திய விமானப்படை மீது China தீவிரவாதிகளை ஏவி விட முக்கிய காரணமும் இருக்கு. இந்திய விமானப்படையிடம் நவீன தாக்குதல் வகை எல் எல் டி ஆர் வகை தாக்குதல் ட்ரோன்கள் இருக்கு. இந்த ரேடார்கள் நிறுத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் செல்லும் வாகனங்கள், அதுல கொண்டு செல்லப்படும் பொருட்கள் அப்படின்னா அத்தனையும் துல்லியமாக கண்காணிச்சு கண்டறிந்துவிடும். இந்த ரேடாருடைய கண்காணிப்பு எல்லைக்குள்ளதான் சீனாவுடைய பட்டுப்பாதை வருது. இதனால இந்த பாதையினை China பயன்படுத்தி என்ன செஞ்சாலும் நொடி பொழுதுல India வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இதுவே சீனாவுடைய எரிச்சலுக்கு முக்கிய காரணம். இதனால தான் China வந்து இந்த மாதிரியான தாக்குதல்களை நடத்தியிருக்கு. அது எப்படி இவ்வளவு உறுதியாக தீவிரவாத தாக்குதல்களுக்கு China தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது பூஞ்ச் மலைப்பகுதியில் இந்திய ராணுவத்துடைய வேட்டையில சிக்கிய தீவிரவாதிகளிடம் பிடிப்பட்ட எம் ஃபோர் ஏ ஒன் மற்றும் டைப் பிப்டி சிக்ஸ் ஒன் ரக துப்பாக்கிகள் அனைத்தும் சீனாவுடைய தயாரிப்பு. சிக்கிய ஸ்டீல் தோட்டாக்களும் சீனாவுடைய தயாரிப்பு. இதை உறுதிப்படுத்தியதுக்கு அப்புறம் தான் இந்திய ராணுவம் எல்லையில தன்னுடைய சீற்றத்தை தொடங்கியிருக்கு. இந்திய ராணுவத்துடைய கியூஆர்டி படைப்பிரிவுகள் பிஎஸ்எஃப் வீரர்கள் நடத்திய தாக்குதல்கள்ல பாகிஸ்தானுடைய ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களே சிக்கினாங்க. ஆமாம், பாகிஸ்தான் ராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்ற வீரர்கள் வாழ வழி இல்லாம சீனாவுடைய கைக்கூலியாக சேர்ந்திருக்காங்க. அதே இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கு கௌரவமான அரசு பணிகளும் ஓய்வூதியமும் India வந்து வழங்கிட்டு வர்றாங்க. இப்படி சிக்கிய சீனாவுடைய கைக்கூலிகளை இந்திய ராணுவம் வந்து தகுந்த முறையில கையாண்டாங்க. இது தவிர India வந்து பல ஆண்டுகளாக தேடி வந்த ஒரு பயங்கர தீவிரவாத இயக்க தலைவனையும் போட்டு தள்ளுனாங்க.
இதே போல இன்னொரு பக்கம் வெளிநாட்டுடைய கைக்கூலி போலவே ஒரு இந்திய அரசியல்வாதி என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் வந்து அணுகுண்டுகளை வச்சிருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதை கேட்டதும் தான் பிரதமர் Modi அவர்கள் கொந்தளிச்சாரு. பாகிஸ்தான் ராணுவம் தன்னுடைய அணுகுண்டுகளை விற்பனை செய்ய முன்வந்தும் அதை உலக நாடுகள் வாங்கல. காரணம் எந்த அணுகுண்டுகள் தரம் குறைந்தவை அப்படின்னு தன்னுடைய பிரச்சாரத்துல பேசியிருந்தாரு. நம்முடைய பிரதமர் இப்படி பேசி இதுவரைக்கும் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அளவுக்கு பிரதமரையே கோவப்பட வைத்த சம்பவங்களும் எல்லையில நடந்து கொண்டுதான் இருக்கு. சில அரசியல்வாதிகள் வந்து சீனாவிடம் பிச்சை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. இது தவிர இலங்கையுடைய ஹம்பன்தோட்டா துறைமுகத்தையும் China கிட்ட இருந்து பறித்து ரஷ்யா கிட்ட கொடுத்துட்டாங்க India. அதே போல எல்லை மாநிலங்கள்ல அனுமதியின்றி நுழைந்து வாழ்ந்து வந்த வெளிநாட்டு ரோஹிங்கியா முஸ்லிம்களை வெளியேற்றும் வேலையையும் India தொடங்கிட்டாங்க. அதே போல மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் நம் பிரதமரை சந்திக்கிறதுக்கு டெல்லி வந்து காத்து கிடக்கிறாரு. பர்மாவிலையும் ஆட்சி மாற்றம் நடந்துட்டு வருது. விரைவில் கச்சத்தீவையும் India வந்து குத்தகைக்கு எடுக்க முடிவு செஞ்சு அதற்கான பணிகளை தொடங்கிட்டாங்க. இப்படி தேச பாதுகாப்புக்காக பிரதமர் Modi அயராது பாடுபட்டுட்டு வரும் நிலையில இவருடைய பிரதமர் பணி இனியும் தொடர்ந்துச்சுன்னா தங்களுக்கு சீனாவிலிருந்து வரும் பிச்சை பணம் வராமல் போய்விடுமோ அப்படின்னு சில கைக்கூலிகள் அச்சப்பட்டு கூவுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கேயோ இருக்கும் கைக்கூலிகள் இல்லை, India வில் இருக்கும் கைக்கூலிகள் தான். சீனா பாகிஸ்தான் மட்டுமல்ல, India வில் இருக்கும் பலருமே வந்து திரு Modi அவர்களை பார்த்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில ஈரான் வந்து திடீரென அணு ஆயுதங்கள் குறித்து மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கு. இது வந்து சர்வதேச அளவுல பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில சில காலமாகவே பதற்றம் மீண்டும் அதிகரிச்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் பல மாதங்களாக நீடிச்சிட்டு வருது. இதனால காசா மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல மறுபக்கம் இஸ்ரேல் ஈரான் இடையும் மோதல் அதிகரிச்சிட்டு வருது. இரண்டு நாடுகளும் சில வாரங்களுக்கு முன்னாடி மாறி மாறி தாக்கி கொண்டாங்க. இது சர்வதேச அளவுல பதற்றத்தை அதிகரிச்சிச்சு. இதற்கிடையில தான் அணு ஆயுதங்கள் தொடர்பாக இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் அளித்துள்ள வார்னிங் பகீர் கிளப்பியிருக்கு. ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் ஆலோசகர் ஒருவர் இஸ்ரேலுடன் அதிகரிச்சுட்டு வரும் பதற்றம் தொடர்பாகவும் அணு ஆயுத தாக்குதல் தொடர்பாகவும் சொல்லியுள்ள தகவல்கள் பரபரப்பாக கிளப்பியிருக்கு. அதாவது இஸ்ரேல்னால தங்கள் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னா யார் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிற ஈரானுடைய அணு ஆயுத நிலைப்பாட்டை மாற்ற வேண்டி இருக்கும் அப்படின்னு அந்த நாட்டுடைய உச்சபட்ச தலைவரின் ஆலோசகர் கமல் கராசி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது எங்கள் நாட்டு மேல இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தினாங்கன்னா நாங்க வந்து அணு ஆயுதத்தை எடுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிறோம், அதை தேவையில்லாம எடுக்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, அணுகுண்டை உருவாக்கும் திட்டம் எதுவும் இப்போது எங்க கிட்ட இல்லை. ஆனா ஈரானுடைய இருப்புக்கு ஒருவேளை அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சுன்னா அணு ஆயுத விவகாரத்துல எங்கள் நிலைப்பாட்டை மாற்றுவதை தவிர வேற வழி இல்லை. ஈரான் இஸ்ரேல் இடையே கடந்த சில மாதங்களாகவே பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் சிரியாவுடைய தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கும் ஈரானுடைய தூதரகத்தின் மேல நடந்த ஏவுகணை தாக்குதல்ல சில முக்கிய ஈரான் தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கல. இருந்தாலும் இஸ்ரேல் தான் தங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஈரானும் கூறி ஈரான் சொன்னாங்க. இதனால பதிலடியும் கொடுத்தாங்க.
அணு ஆயுதங்களை உருவாக்குவது குறித்து ஈரான் பேசுவது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அணு ஆயுதங்களை உருவாக்க உள்ளதாக ஈரான் வந்து சொல்லியிருந்தாங்க. மேற்கத்திய நாடுகளுடைய அழுத்தம் அதிகரிச்சதுனால அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு ஈரானுடைய அப்போதைய உளவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாரு. இதற்கிடையில தான் கடந்த ஆண்டு ஈரான் நாட்டுல சில பகுதிகளில் யுரேனியம் துகள்கள் காணப்பட்டுச்சு. அணு ஆயுதங்கள் உருவாக்க இந்த யுரேனியம் ரொம்ப முக்கியமானது. திடீரென ஈரான் நாட்டில் இந்த யுரேனியம் கண்டெடுக்கப்பட்டது சர்வதேச அளவுல பரபரப்பை கிளப்புச்சு. இதனையடுத்து தான் இது தொடர்பாக விசாரிக்க சர்வதேச அணுசக்தி முகமைக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக ராணுவம் வந்து உறுதியளிச்சிருந்தாங்க. இருந்தாலும் விசாரணைக்கு உரிய ஒத்துழைப்பை ஈரான் கொடுப்பதில்லை அப்படின்னு ஆய்வாளர்கள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஈரான் வந்து மலுப்பலான பதில்களையே கொடுத்துட்டு வருவதாக கவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இஸ்ரேல் கூட பதற்றம் அதிகரித்துள்ள நேரம் பார்த்து ஈரான் வந்து மீண்டும் அணு ஆயுதங்கள் குறித்து பேசியிருக்கிறது சர்வதேச அளவுல பரபரப்பை கிளப்பியிருக்கு. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் ஈரானுடைய நடவடிக்கையை கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றாங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.